ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, கடந்த சில தினங்களாக ஆண்டவருடைய படைப்பை பற்றி நாம் அழகாக பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டு தியானித்து கொண்டிருக்கின்றோம். ஆக எப்படி கடவுள் உலகத்தை படைத்தார், உயிரினங்களை படைத்தார், மனிதனை படைத்தார். It's a beautiful story, it's a beautiful historical event, படைப்பு. இதில் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியில் இன்னும் கூடுதலாக பெண்ணினுடைய படைப்பை பற்றி நாம் பார்க்கின்றோம். ஆக இன்றைய நாளுடைய நற்செய்தியை குடும்பங்களின் திருத்தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் ரொம்ப அழகான விளக்கங்களை தருகிறார். ஏன்னா பல விஷயங்களை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாததை நம்முடைய முன்னோர்கள் இறையியல் பார்வையில் தரக்கூடிய சிந்தனை நமக்கு இன்னும் பெரிய வெளிச்சத்தை நமக்கு கொடுக்கும். ஆக the first activity of man, நீங்கள் யோசித்தே இருக்க மாட்டீங்க. முதல் செயல் என்ன? உலகத்தில் மனிதன் செய்த முதல் செயல், the first work, the first activity. உலகத்தில் மனிதன் முதன் முதலில் செய்த செயல் என்ன? முதல் உழைப்பு என்ன? முதல் செயல்பாடு என்ன? இன்றைய நாளுடைய நற்செய்தியில் இருக்கிறது. இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் வருகிறது. முதல் செயல் மனிதன் உயிரினங்களுக்கு விலங்குகளுக்கு பெயரிடுவதால், naming the animals, that is the first activity of the man. கடவுள் அப்படியே படைத்து என்னெல்லாம் பெயரிட மனிதன் விரும்புகின்றானோ அது பெயரிட்டான், அதுவே அதனுடைய பெயராயிற்று. அப்படி என்றால் to dominion over the animals என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதெல்லாம் மனிதன் ஆளுவதற்காக. ஆக கடவுள் படைத்த எல்லாவற்றையும் நல்லதென கண்டார், அது மனிதனுக்காக படைத்தார். மனிதரோடு ஒன்றித்திருப்பதுதான் உயிரினங்கள், பறவைகள், விலங்குகள், நமக்கு செடி கொடிகள். ஆக இயற்கையோடு ஒன்றித்து வாழ கடவுள் நம்மை அழைக்கிறது. லவ்தாத்தே சி என்கின்ற நம்முடைய திருத்தந்தை, முன்னாள் திருத்தந்தை எழுதிய அழகான சுற்றுமாடல், இயற்கையோடு நாம் ஒன்றித்து வாழ்வது, படைப்பின் பொருளும் பரம்பொருளும் இயற்கையும் நாம் ஒன்றித்து இருப்பது, இது ஒரு செய்தி. இரண்டாவதாக பெண்ணை உருவாக்கக்கூடிய அழகான நிகழ்வு. திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர், he never called Adam, ஆதாம் என்று அழைக்க மாட்டார். The first man என்று தான் அழைக்கிறார். The first man, முதல் மனிதன். முதல் மனிதனை உருவாக்கிய பிறகு முதல் மனிதன் மகிழ்ச்சியாக இல்லை. அதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் முதல் மனிதன் மகிழ்ச்சியாக இல்லை. கடவுள் என்ற உயிரினங்கள் எல்லாவற்றையும் படைத்த பிறகு then he felt something he wants in his body. முதல் மனிதன் தன் உடலில் வேறு ஒன்றை அவன் எதிர்பார்க்கின்றான்.
ஆக கடவுள் என்ன நினைத்தார்? God became the first partner to the man. கடவுள் தான் முதல் துணையாளராக மாறுகிறார். ஆனால் மனிதன் முதல் துணையாளரை ஒரு வித்தியாசமாக தன் உள்ளத்திற்குள்ளாக உடலுக்குள்ளாக உணர்கிறார். Then he created a woman. எப்படி பெண்ணை உருவாக்குறார்? ரொம்ப அழகான விஷயம். இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தை கவனித்தீர்கள் என்றால், it's purely act of God, not act of man. ஆழ்ந்த உறக்கத்தை வரச் செய்து, ஆடம் ஸ்லீப். அதன் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பருடைய அழகான விளக்கங்கள். ஆழ்ந்த உறக்கத்தை வர செய்து யாரு? கடவுள். அப்படி என்றால் it's act of God to create a woman. பெண்ணை உருவாக்கியது கடவுளுடைய அற்புதமான செயல். ஆழ்ந்த உறக்கத்தை வர செய்து விலா எலும்பிலிருந்து பெண்ணை உருவாக்குறார். Which means in no way the woman is a substitute, rather equality. ஆகல சமத்துவத்தை ரொம்ப அழகாக படைக்கிறார் ஆண்டவர். ஆணும் பெண்ணுடைய படைப்பு. அதில் the first thing எனது முதல் நலமளிக்கும் நிகழ்வு, பைபிளில் ஏற்பட்ட விவிலியத்தில் முதல் நலமளிக்கும் நிகழ்வு தான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். விலா எலும்பிலிருந்து பெண்ணை உருவாக்கி, ஈக்குவலாக உருவாக்கி பிறகு முதல் நலமுக்கு சதையால் நிரப்புகிறார். ஆக விவிலியம் முழுவதும் உடல் நலமளித்தல், உள்ளம் நலமளித்தல், மனநலத்தை கொடுத்தல் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆக அன்புக்குரியவர்களே, ஆக கடவுள் அற்புதமான படைப்பு. மனிதன் எதிர்பார்த்தது he wants another body, இன்னொரு உடலை தான் எதிர்பார்க்கிறார். ஆனால் கடவுள் கொடுத்தது இன்னொரு பாடி அல்ல, கடவுள் இன்னொரு பர்சனையே கொடுக்கிறார். அதான் பெண்ணினுடைய அழகான படைப்பு. இதெல்லாம் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பருடைய விளக்க உரைகள். ஆக அன்புக்குள்ள உடல் நலத்தை கொடுத்து அதை முழுமையாக நாம் வாழ்ந்து காட்டதான் முழு மனித வாழ்வை நோக்கி பயணிக்க. அதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. பேய் பிடித்த அந்த மகளை குணமாக்குவது. ஆக அந்த பெனிசியா நாட்டை சார்ந்த அந்த பெண் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறாள். அங்கு கடவுள் உடல் நலத்தை வழங்குகிறார். அப்போ கடவுள் என்றால் வாழ்வை, புது வாழ்வை கொடுப்பார். படைப்பு அனைத்தையும் படைத்து புது வாழ்வை கொடுக்கிறார். இன்றைய நாளுடைய நற்செய்தி புது வாழ்வை கொடுக்கிறார். நம்முடைய இரண்டாம் அருள் சின்னப்பர் இரண்டு வகையான பண்பாடுகளை பற்றி பேசுகிறார். ஒன்று சாவின் பண்பாடு, இன்னொன்று வாழ்வின் பண்பாடு. The culture of life, the culture of death. Culture of life என்றால் வாழ்வின் பண்பாடு, உண்மை, நீதி, அன்பு, இரக்கம். சாவின் பண்பாடு இது போன்ற அழிக்கக்கூடிய பேராசைகளோ தீய எண்ணங்களோ. ஆக எப்பொழுதும் கடவுள் வாழ்வின் பண்பாட்டை நோக்கி தான் பயணிக்க நம்மை அழைக்கிறார். ஆக ஒவ்வொரு நாளும் கடவுள் புது வாழ்வை கொடுத்து நலமளிக்கக்கூடிய ஆண்டவராக இருக்கின்றார். நாம் கடவுளோடு தொடர்புடைய மனிதர், இயற்கையோடு தொடர்புடைய, பரம்பொருளாய் கடவுளோடு தொடர்புடைய மனிதர்களாக, மக்களாக வாழதான் இன்றைய நாளுடைய இறை வார்த்தை நற்செய்தி நம்மை அழைக்கிறது. ஆகவே இறைவனுடைய படைப்பில் அனைத்தும் நல்லதென கண்ட கடவுள் மகிழ்வோடு மனநிறைவோடு வாழ இன்றைக்கும் உடல் நலத்தையும் மன நலத்தையும் தருகிறார். அதை நம்முடைய தேவ தாயின் வழியாக நமக்கு என்னாலும் பொழிந்து கொண்டிருக்கின்ற சிந்தனையோடு ஆண்டவரோடு ஒன்றித்து வாழ்வதும் இறைவன் மேல் ஆழமான நம்பிக்கை வைத்து வாழ்வதும் அன்னையினுடைய பரிந்துரையை கேட்போம், செபிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.